ஃபஸ்ட் டைமாக வத்தல் செய்கிறவங்க கூட ஈஸியாக செய்கிற மாதிரியான ஒரு javvarisi Vathal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ் இனி அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோவில் இருக்குது. javvarisi Vathal செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் ஜவ்வரிசி எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் நம்ம தண்ணி அளந்து ஊற்ற போகிறோம். ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. டைட்டிலில் கொடுத்துருந்த மாதிரி வெறும் 30 ரூபாய் செலவில் சூப்பராக javvarisi Vathal போட்டுடலாம். அதுக்காக தான் ரேட் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஜவ்வரிசியில் தண்ணி ஊற்றி ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுருங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா வேக வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேன். முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பங்கு ஜவ்வரிசிக்கு 6 பங்கு தண்ணி சேர்க்கணும். நான் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை குக்கரில் ஊற்றிக்கிறேன். ஜவ்வரிசி வேக வைக்கிறதுக்கு நல்லா பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க. சின்ன குக்கரில் நீங்கள் இவ்வளோ தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா கண்டிப்பாக வெளியிலலாம் சிந்தும். ஸோ பெரிய குக்கராக யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திருக்கேன். ப்ரெஷரெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஜவ்வரிசி வெந்து கூழாக வந்திருக்கு. இன்றைக்கி நான் வத்தலில் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் சீரகம், பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா ப்ளெயினாக உப்பு போட்டும் அப்படியே செய்யலாம். உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பொரிக்கிற எல்லா ஐட்டம்லேயுமே உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும், இல்லாட்டி ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சூடு ஆறினதுக்கு அப்புறமா தான் நான் பேப்பரில் ஊற்ற போகிறேன். பிளாஸ்டிக் பேப்பரில் ஊற்றுறோங்கிறதுனால சூடு ஆறினதுக்கு அப்புறமாவே ஊற்றிக்கோங்க. ஒரு சின்ன கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து ஊற்றிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் காய வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு வெயிலுக்கான வசதி இல்லைன்னா ஃபேன் கடியிலையும் காய வச்சுக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் கூட டைம் எடுக்கும். அவ்வளோதான், எல்லா வத்தலையும் நான் ஊற்றிட்டேன். இப்போ இது நல்லா காயட்டும். ஒரு நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் காட்டுறேன். நான் முன்னாடி நாள் மதியம் தான் வத்தல் ஊற்றி வச்சுருந்தேன். அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது ஒரு 75% காஞ்சிருந்துச்சு. இப்போ நான் இதை திருப்பி போட்டுடுறேன். வத்தல் திருப்பி போடும்போது லேசாக அந்த ஈரப்பதம் இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் வத்தல் அப்படியே நொறுங்கி போயிடும். ஸோ பார்த்து திருப்பி போட்டுட்டு இன்னும் ஒரு அரை நாள் நான் காய வச்சு எடுத்திருக்கேன். அவ்வளோதான், வத்தல் சூப்பராக காஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சுட சுட எண்ணெயில் போட்டு பொரிச்சிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் பார்க்கலாம். பாய்.